வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நீங்கள் வந்து எளிமையான முறையில் ஆண் பெண் வசிய மை இதை எப்படி இதை ரெடி பண்ணுறோன்னா, நம்ம வந்து கணவன் மனைவி அவங்களுக்கு யூஸ் பண்ணுறது. ஏன்னா இது வந்து நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது, அருள்வாக்கு கேட்க வரும்போதெல்லாம் என்னை கேட்பாங்க, என் கணவர் இது போலலாம் இருக்கிறாரு அடுத்தவங்க கூட தொடர்பில் இல்லை, அவங்க வீட்டில் ஆம்பளைங்க இருந்தால் அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இது போல் மனைவி வந்து அது போல் தப்பான எண்ணத்துக்கெல்லாம் போகிறாங்க, அவங்கெல்லாம் வந்து சரி பண்ணணும், அது எதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னுவாங்க. நான் இது சில வழி இந்த போல் பரிகாரம் சொல்லி அனுப்புவேன், இதெல்லாம் செய்யுங்க, செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பீங்க, அவங்க வந்து உங்கள் நினைப்பிலே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க இதே போல் போய் செய்வாங்க. இப்போ நான் அந்த அவங்கக்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ இந்த மை எப்படி தயார் பண்ணுறதுன்னு, கணவன் மனைவிக்கு மட்டுமே, மீதி அடுத்தவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மை வேலை செய்யாது. கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும், அவங்க வந்து ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கணும், அப்படியே ஒரு ஆசை பாசமாக இருக்கணும் ரெண்டு பேருமே கணவன் மனைவி. அந்த அளவுக்கு வந்து நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கொட்டைப்பாக்குன்னு கேளுங்க. கொட்டைப்பாக்குன்னா நல்லா பெருசாக கோழி குண்டு மாரி இருக்கும், ஒரு மாதிரி சிமெண்ட் கலரில். சரி, கொட்டைப்பாக்குன்னு கேட்டாலுமே கொடுப்பாங்க. 3 பாக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து அதை என்ன பண்ணுறீங்க, இதை எப்போ செய்யணும்னா சாயந்தரம் டைமில் செய்யலாம். விளக்கு ஏற்றி வச்சிங்க. விளக்கு இது காமாட்சியம்மன் விளக்கு இல்லை ஏதாச்சும் விளக்கு இருந்ததுன்னா அது ஏற்றி வச்சுங்க. அதோட வந்து மண் அகலில் ஏற்றுனீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். நெய் ஊற்றி ஏற்றினாலும் ஏற்றிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் ஏற்றிக்கலாம், உங்களுக்கு சௌகரியம். மண் விளக்கு, அகல் விளக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விளக்குல ஏற்றிங்க. ஏற்றிங்கன்னா இந்த கொட்டை பாக்கை எடுத்து கையால் பிடிச்சி அதில் சூடு காட்டணும். கையால் பிடிச்சி காட்ட முடியாது, கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறீங்க, கட்டிங் பிளாடு மாரி இருக்குது இல்லையா, கட்டருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்டரில் வந்து கட்டிங் பிளாடால் பிடிச்சிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த விளக்குல காட்டுங்க. நல்லா வந்து காட்டினீங்கன்னா அது வந்து அப்படியே எரிஞ்சு ஒரு மாதிரி கறியாக மாறும். அப்படியே மாறிச்சுன்னா எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஒரு வேறு ஏதாச்சும் வச்சு சுரண்டி ஒரு ஏனத்தில் சின்னதாக ஒரு கிண்ணம் கிண்ணம் வச்சு அதில் சுரண்டி அந்த கறியை பூரா சுரண்டி தள்ளுங்க. அதே போல் அதில் விளக்குல காட்டி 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 அந்த 3 கொட்டைப்பாக்கையும் அந்த ஏனத்தில் சுரண்டி அந்த கறியை பூரா சுரண்டி வச்சுக்கோங்க. நல்லா அந்த 3 கொட்டைப்பாக்குமே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கறி ஆக்கிடணும். சுரண்டி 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 அந்த மாவை பவுட்ரு ஆக்கிடணும். அப்படியே அப்படியே காட்டி எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நெய் ஓணும், பசு நெய் அது போட்டிங்கன்னா இன்னும் ஏகப்பட்டது இருக்குது, அதெல்லாம் கலந்தா இன்னும் பவராக இருக்கும். சும்மா எளிமையாக செய்யறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இதுவே வேலை செய்யும் முழுசாக. என்ன பண்ணுறீங்க, நெய் சுத்தமான நெய், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் நெய். இதை இந்த விளக்குலாம் ஏற்றுறாங்களா அந்த நெய்யெல்லாம் ஊற்றி இது பண்ணக்கூடாது. சமையலுக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா, அது போல் நெய் இருந்தால் கூட பரவாயில்ல. அது போல் இருந்தால் கூட ரவோட அதில் போட்டு என்ன பண்ணி இதை வந்து நல்லா வந்து தீத்தி நல்லா நுமுட்டி பவுட்ரு மாரி ஆக்கணும் இந்த கொட்டைப்பாக்கு கறியை ஆக்கிட்டு அதில் வந்து இந்த நெய்யை எடுத்து அதில் போட்டு நல்லா குழப்பிங்க. குழப்பி எடுத்து நல்லா வழிச்சு ஒரு வேறு ஏதாச்சும் போட்டு அடைச்சி வச்சுருங்க. இது மூடி எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சு அதை திறந்து வச்சுக்கணும். மூடி வச்சதை வந்து திறந்து பூஜை ரூமில் வச்சுட்டு உங்கள் கணவருக்கு நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா உங்களோட கணவர் பேரை வந்து சொல்லணும். அவர் பேரை சொல்லி இப்போ உதாரணத்துக்கு சரவணன்னு உங்கள் கணவர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரவணன்னு அது அவர் பேரை சொல்லி வசி வசி நம சோஹா, இதே தான் அவர் பேரை சொல்லி வசி வசி நம சோஹா, வசி வசி நம சோஹா. ஆனால் அவர் பேரை சேர்த்துக்கணும். இல்லை உங்களுக்கு மனைவி இது போல் தப்பான இதில் போகிறாங்க, நம்ம பேச்சை கேட்க மாட்டுறாங்க, நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் வந்து மனைவி பேரை சொல்லி இது போல் வசி வசி நம சோஹா இதே போல் வந்து எவ்வளோ சொல்லணும்னா 10,000 தடவை சொல்லணும். 10,000 வாட்டி 10,000 வாட்டி சொன்னீங்கன்னா பவர் வந்து அதிகமாக ஏறும். இப்போ நாங்களாம் வந்து இந்த மை செஞ்சு கொடுக்கணுன்னா வந்து ஒரு 1000 தடவை சொன்னாலுமே போதும், அது பவர் ஏறிடும். ஏன்னா நாங்கள் வந்து அதில் தேவையான இதெல்லாம் போட்டு கலக்கி அது என்னென்ன தேவையோ அந்த வசியத்துக்கு தகுந்ததெல்லாம் போடுவோம். அது நீங்கள் செய்யறதுக்கு வந்து அதெல்லாம் வந்து உங்களால் செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்கும். இதுவே வேலை செய்யும். நீங்கள் வந்து எளிமையாக வீட்டில் செலவு இல்லாத செய்யறது. இந்த நான் சொன்ன மாரி இது போல் செஞ்சு நீங்கள் உங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம், இல்லை தலைமுடி மேலே இந்த வகுடு இருக்குது இல்லையா, அதில் இட்டுக்கலாம். ஆனால் வந்து இந்த அவங்க பேரை வந்து 10,000 தடவை சொல்லி நம சோஹா வசி வசி நம சோஹான்னு இதை சொல்லணும். 10,000 தடவை சொல்லி அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணி படைச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சுக்கின்னு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம், கண் புருவத்தில் இட்டுக்கலாம். இல்லை உங்கள் மனைவி கிட்ட நல்லா நெருக்கமாக பேசணும், கணவன்கிட்ட நெருக்கமாக பேசணும்னா நீங்கள் வச்சுக்கின்னு இருக்கலாம். படுக்கும்போதும் படுக்க அறையில இதை வச்சுக்கின்னு நீங்கள் இப்போ ஒன்றா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து மனசில் வந்து அவங்களுக்குள்ள ஆசை வரும். கணவன் மனைவிக்குள்ளே ஆசை வந்து நல்ல ஒரு பாசமாக இருப்பீங்க. ஏன்னா இது வந்து தவறான எண்ணத்துக்கெல்லாம் இது போல் செய்யக்கூடாது. நீங்கள் கணவன் மனைவிக்கு மட்டும்தான். எல்லா வீடியோவிலுமே வந்து நான் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் போடுவேன். ஏன்னா என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, இவங்க இது போல் தப்பான வழியெல்லாம் போகிறாங்க ஆனால் வந்து அழுவாங்க. எனக்கு அப்படியே பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குது, என்னடா இது போலலாமா மனசால இருக்கிறாங்கன்னு நானே யோசனை பண்ணி பார்ப்பேன். அதெல்லாம் வந்து எனக்கே மனசு சரியில்லை, அவங்கக்கிட்ட விளக்கத்தை சொல்லி அனுப்புவேன். அது போல் மை வேணும்னு கேட்டாங்கன்னா அது இப்போ நான் ரெடி பண்ணிவிட்டு கூட்டு கொடுத்து அனுப்புவோம். அதுக்கு ஒரு ரேட்டு. நீங்களே வீட்டிலேயே செய்கிற மாதிரி இருந்தால் இது வந்து எளிமையான முறையில் செய்யலாம். கொட்டைப்பாக்கு வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி கொட்டைப்பாக்கு வாங்கி வந்து அதை விளக்கில் காட்டி காட்டி தீசி நீங்கள் இது போல் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி நீங்கள் செஞ்சு நெத்தியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து உங்க குடும்பத்தில் பிரச்சனை வராது. கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையாக இருப்பீங்க. நீங்கள் இது போல் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.